பிரசங்கி 5:10. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது தேவன் தந்த செல்வங்களில் மகிழ்ச்சியையும் நிறைவையும் தேடாமல் அவருடைய சமூகத்தில் வாழ்கின்ற வாழ்விலே அதிகமான மகிழ்ச்சியை தேடி கண்டடைந்தார். அதே சமயம் சாலமோனுக்கு தேவன் வாரி வாரி செல்வத்தை வழங்கிய போதிலும் அது அவனை சந்தோஷப்படுத்தவில்லை. இறுதியில் எல்லாம் மாயை என்று புலம்ப நேரிட்டது. ஆம், எவ்வளவு பணம் சம்பாதிக்கின்றோம் என்பதை விட எந்த அளவிற்கு தேவ உறவையும் அவருடைய பிரசன்னத்தையும் அனுபவிக்கின்றோம் என்பதே முக்கியமானது. எனவேதான் தாவீது அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் தேவனே என்னுடைய இருதயத்தில் அதிகமான சந்தோஷத்தை தந்தீர் என்று பாடி மகிழ்ந்தார். எனவே இன்று நாமும் கூட நம்முடைய சந்தோஷத்தை அவருடைய பிரசன்னத்தில் தேடி அனுபவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.